இங்கேருந்து வந்துச்சு. அது என்னடா?
ம்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அது என்னது? அது இங்கேருந்தா வந்துச்சு. நீ தானே என்ன போட்ட சொல்லு, என்ன போட்டேன்னு சொல்லு. இவன்தேன் இவன்தேன். ஐயோ வரமாட்டேன்.
அம்மா.
ஆமா. ஐயோ இந்தா தம்பி. யாரா சேர பாதையில் வச்சது? போங்கடாங்கிட்டு.
என் சேரையா தள்ளி விட்டு போற ஐடியா.
டே டே என்னடா பண்ற? என் சேரை இவ்வளோ மண்ணு போட்டு வச்சிருக்கியே, ஏன் ஓ சேரில் போடவே இல்லை? அழகா இருக்குது புதுசா. ஏடா ஏ கவி, ஓ சேரில் போட்டிருக்கலாம்ல இவ்வளோ மண்ணையும், ஏன் என் சேரில் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கா? இந்த வாரண்டான்னு தானே போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே இங்கிரு என்ன பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கா? ஆ நான் போடுறேன்டா ஓ சேரில் மண் போடவா? நிஜமா தானே? மண் அள்ளு அள்ளு அள்ளு, நம்மளும் அள்ளு போடுவோம். போடவா? இந்த புச்சிலே போடுறேன். புச்சி புச்சி. ஏன் தள்ளி விடுற? பார்த்தீங்களா பார்த்தீங்களா, நான் மண்ணை அள்ளிட்டு வந்தேன், அதை உதறி விட்டுட்டு என்ன வேலை பார்க்குது? ஏன் தம்பி அம்மா எதுவும் செஞ்சேனா அடிச்சேனா? ஓய் இங்கே பாரு, அம்மா அடிச்சேனா? ஏன் ஏன் சேரில் அப்படி பண்ணலி போடுற சொல்லு. பார்த்தீங்களா? கவி, அம்மா சூப்பராக துணியை மடிச்சிட்டான்டா.
சூப்பரா தள்ளி விட்டமா.
அம்மா அம்மா முடிய பிடிக்காத. கவி இங்கே பாரு, காலையிலே கஞ்சி குடிக்க போகிறோம். இது ஏன் கஞ்சி, இது கவிஸோட கஞ்சி. சாம்பார் வெண்டிக்காய் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கவி வா, கவி வா, சாப்பிட வா. உனக்கு கஞ்சி பிடிக்கும்ல, வா. ஆ வேணாமா? சரி நான் சாப்பிட்றேன், எனக்கு பசிக்குது. இன்னைக்கு சின்னதாக கவியை ப்ராங்க் பண்ணலாம். கவி, அம்மா பரோட்டா பண்ணியிருக்கேன், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுடா.
அம்மா சாணம் ஏன் கவர்ல வச்சிருக்கீங்க?
இவ்வளோ பண்ணி இந்த கவரில் இருக்கிற சால்னாவை மறந்துட்டேனே. கவி, என்னையா பண்ணுற? செல்லு கலர் போயிடுச்சா? பெயிண்ட் அடிக்கிறியா? சரி அடி அடி. என்ன கலரு? சரி அடி அடி. இங்கே வரு. கவி, எங்கே கிளம்பிட்ட? ஸ்கூலுக்கா? ஏ சைக்கிளு, பேக்கு, கேப்பு. நீ ஸ்கூலுக்கு கிளம்புறதுலாம் சரிதான், ஆனால் இப்போ லீவில் விட்டுருக்காங்க. லீவில் பரவாயில்லையா? ஆ, ஸ்கூல்லாம் அடைச்சிருக்குமே. ஸ்கூலுக்கு போறியா? உங்களோட இந்த கோணம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாய்.
பாய்.